அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் Makkal Sattam News யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது புதிய குப்தா ஸ்வீட்ஸ் கடை திறப்பு விழா நிகழ்ச்சி. Salem State Bank Colony main ரோட்டில் பிரம்மாண்டமான குப்தா ஸ்வீட்ஸ் ஏழாவது கிளை கடை திறப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. குப்தா ஸ்வீட்ஸ் கடை திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த சிறப்பு அழைப்பாளர்களுக்கு குப்தா ஸ்வீட்ஸ் உரிமையாளர்கள் பிரமோத் குமார், ரஜத் அகர்வால் ஆகியோர் சால்வை அணிவித்து வரவேற்று உபசரித்தார்கள். இந்த புதிய ஏழாவது கிளை ஏவிஆர் ரவுண்டானா அருகிலும், புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இரட்டைப்பாலம் இறங்கும் இடத்திலும், State Bank Colony bus stop அருகில் ஆரம்பித்துள்ளார்கள். குப்தா ஸ்வீட்ஸ் மக்களின் எதிர்பார்ப்பிற்கு தகுந்தாற்போல் உயர்தரமான ஸ்வீட்ஸ் தயார் நிலையில் வைத்துள்ளார்கள். ஏழாவது கிளை கடை திறப்பு விழாவை முன்னிட்டு இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று ஆஃபர் விலையில் ஸ்வீட்ஸ் வகைகள், கார வகைகள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். குப்தா ஸ்வீட்ஸ் உயர்தரமான முறையில் தயாரிப்பதால் எல்லோருடைய வீட்டிலும் ஒரு அங்கமாக இருக்கிறது என்று தெரிவித்தார்கள். புதிய கடை திறப்பு விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்கள், தொழிலதிபர்கள், உறவினர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
வணக்கம். சேலத்தில் வந்து குப்தா ஸ்வீட்ஸ் வந்து இது ஏழாவது பிரான்ச்சாக ஓப்பன் ஆயிருக்கு ஸ்டேட் பேங்க் காலனியில். ரொம்ப சிறப்பாகவும் சேலத்துக்கே உள்ள பெருமையான சில விஷயங்கள்லாம் இங்கே கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் பேங்க் காலனி வந்து இன்னிலேருந்து ஸ்வீட் பேங்க் காலனியாக மாறப்போகுது. அதுக்கு குவாலிட்டியான ஸ்வீட்ஸ் வேணும்னா சேலத்திலே பெஸ்ட்டான குப்தா ஸ்வீட்ஸ் வந்து இனி எப்போதும் எப்போதும் உங்களோட சர்வீஸில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்றதை தெரிவிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் காலனி ஏவிஆர் ரவுண்டான சர்க்கிளுக்கு நியர்பை இருக்குது. ஆப்போசிட் சிஜே சிஜே பல்லாசோவுக்கு ஆப்போசிட்டில் மெயின்லேயே இருக்குது. என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா இது வரைக்கும் இவ்வளோ பெரிய பார்க்கிங் வசதியோட இந்த ஷாப் வந்து ஃபஸ்ட்டாக இங்கே ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னும் போக போக மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதுக்குண்டான அத்தனை விஷயங்களும் இங்கே ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுக்க முடியுன்றதை Chinese, chaat, coffee, tea, snacks மற்றும் உயர்தரமான ஸ்வீட் வெரைட்டி வகைகள் அத்த அத்தனையும் வந்து இங்கே கிடைக்குன்றதை மகிழ்ச்சியுடன் தெரிவிச்சுக்கிறோம்.
நம்ம சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குப்தா ஸ்வீட்ஸ்ன்றது வந்து சாதாரண விஷயமா இல்லை, எல்லாரோட வீட்லேயும் ஒரு பெரிய அங்கமாகவே அமைஞ்சிருச்சு. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரமோத் அண்ணன் வந்து இன்னைக்கு ஒரு ஏழாவது பிரான்ச் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு சீல்நாயக்கம்பட்டியில் அங்கே வந்து பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்து இங்கே நம்மளோட மெயின் ஏரியாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் பேங்க் காலனியில் இங்கே ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காருங்க.
ஸ்டேட் பேங்க்.
இதை வச்சு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, பெரிய சந்தோஷமாகவும் இருக்குது. என்னென்னா இங்கே இருக்கிற அத்தனை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற எல்லா பைபாஸ் ஏரியாலும் இன்றைக்கி வந்து அவர் டச் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னும் மேலும் மேலும் சீக்கிரமாக இந்த இந்த வருஷத்துக்குள்ளாரியே இன்னொரு நாலு அஞ்சு பிரான்ச் ஓப்பன் பண்ணி விட்டு எல்லா சேலம் மக்கள் மட்டும் சிட்டி மக்கள் மட்டும் இல்லாமல் சுற்றி பக்கத்தில் இருக்கிற எல்லா கிராம மக்களும் வந்து நல்லபடியாக நல்ல உயர்தரமான ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிடணும், வாங்கணும் அப்படின்றதுக்காக என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வரவேற்பு கொடுத்து ஒரு பெரிய லெவலில் வந்து இத்தனை பேருக்கு வந்து நிறைய ஆஃபரோடு இன்னைக்கு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் குடும்ப பிஸ்னஸ் இன்னும் மேலும் மேலும் வளரணுன்ட்டு என்னோட விஷஸ் நான் கொடுத்துக்கிறேன். நம்ம ரஜத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் என்னோட சன்னு. சீக்கிரம் வந்து மேலும் மேலும் நிறையா பண்ணுங்க. என்னோட என்னோட குடும்பத்தோட சார்பாகவும் அவருக்கு ஆசீர்வாதத்தை நான் கொடுத்துக்கிறேன். Thank you very much.